அடுத்து முப்பத்தி ஓராவது கேள்வி.
ம்
பாரதத்தில் முஸ்லிம்கள் பெரும்பான்மையானவர்களாக மாறினால் பாரதம் தொடர்ந்து மதச்சார்பற்ற ஜனநாயக நாடாக திகழும் என நம்பிக்கை இருக்கிறதா, நம்புகிறீர்களாங்கிறத கேள்வி கேட்கிறாங்க.
ம் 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 சரி. அதாவது ஒரு நாடு வந்து மதச்சார்பற்ற நாடாகவே நீடிப்பது என்பது அந்த மக்களுடைய மனோபாவத்தை பொறுத்தது, மனோபாவமுடைய எண்ணங்களை பொறுத்தது. அப்ப முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மதத்தின் அடிப்படையில் தான் நம்ம இருக்கணும் என்பவர்களும் இந்தியாவில் இருந்தார்கள். நம்ம எல்லா மதத்துக்கும் பொதுவானவர்களாக இருக்கணும் என்பவர்களும் இருந்தார்கள். நாடு விடுதலை அடையும் போது அப்படி ஃபில்டர் பண்ணி அவங்களாம் அங்கிட்டு போயிட்டாங்க. மதத்தின் அடிப்படையில் தான் இயங்கணும்னு சொன்னவங்க வந்து அங்கே போயிட்டாங்க. எங்களுக்கு அந்த வாசல் திறக்கப்பட்டிருந்துச்சு, யார் வேணாலும் போகலாம், ஃப்ரீயாகவே ரயில் பஸ்ஸு போக்குவரத்துலாம் ஏற்பாடு பண்ணி வச்சுருந்தாங்க, போகிறவங்க போய்க்கிறலாம்னு. அப்போ நாங்கள் என்ன முடிவு எடுத்தோம் என்று கேட்டால், எல்லாரும் நம்ம இதே மண்ணை விட்டு போகக்கூடாது, அண்ணன் தம்பிகளாக நம்ம வாழ்ந்துட்டோங்கிறது. அப்போ இந்திய முஸ்லீம்களுடைய மனோ டோட்டலாகவே எங்கள் குணாதிசயம் என்ன என்று கேட்டால், எல்லா மதத்தவர்களுக்கும் சமமாக இருக்கணும், அதான் எங்களுடையது. அப்படி உள்ளவங்க இங்கே இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் இதைத்தான் எங்கள் பிள்ளைகளுக்கு கடத்துவோம், எங்கள் பிள்ளைகள் அவங்க பிள்ளைகளுக்கு இதைத்தான் கடத்துவாங்க. எங்கள் மரபு அணுவிலே இந்த மாதிரி விஷயங்கள் தான் போய்கிட்டே இருக்கும். அப்படி போகும்போது நாங்கள் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வந்தாலும் அப்பவும் இந்த மதச்சார்பின்மை இல்லை, அந்த ஒரு சதவீதம் உள்ளவனுக்கு நாங்கள் உரிமை கொடுக்கணும்னு தான் நாங்கள் நினைப்போம். அப்படி வார்த்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படை என்ன சோதிச்சு காட்டி இருக்கிறோம். பாகிஸ்தான் பிரிவினை நேரத்தில் முஸ்லீம் நாடுன்னு ஒரு நாடு உண்டாகும் போது இவ்வளவு கலவரங்கள் நடந்து எங்களுக்குன்னு ஒரு நாடு உண்டாகும் போது போக மாட்டோம்னு சொல்லிட்டோம்னா அப்ப எங்கள்கிட்ட என்ன ஊறி போயிருக்கிறது? மதத்தின் அடிப்படையில் இப்படி மக்களை பிரிக்கக்கூடாது. நமக்கு அந்த வாய்ப்பு கிடைச்ச உலகத்தில் எவனுக்கு சொல்லியிருந்தாலும் போயிருப்பானுவோம். உனக்கு தனி நாடு தர்றேன்னு கூப்பிட்டு இருந்தாங்கன்னு சொன்னா எந்த இனமும் போயிடும். ஆனால் நாங்கள் மட்டும்தான் போகாமல் தேசபக்தி நிரூபிச்சிருக்கிற ஒரு சமுதாயமாக இருக்கிறோம். அதனால அந்த எவ்வளோ தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஆனாலும் நாங்கள் அப்படி இருப்போம். அதுக்கு உதாரணம் சொல்வதாக இருந்தால், இந்த மாதிரி மனநிலை உள்ளவர்கள் தான் உலகம் பூரா முஸ்லீம்கள் அதிகமாக இருக்கிறாங்க என்பதற்கு தான் நான் துருக்கிய உதாரணம் காட்டினேன். ஒரு கேள்வி கேட்கும்போது துருக்கியில் நாங்கள் அவ்வளோ இருந்து கூட நாங்கள் வந்து அது பாரபட்சம் காட்டலை, அர்ஜென்டினாவில் நாங்கள் காட்டலை, துர்க்குமனிஸ்தானில் காட்டலை, அசர்பைஜானில் காட்டலை. அவ்வளோ மெஜாரிட்டியாக இருந்து அந்த மக்களுக்கு வந்து உரிமையை கொடுத்துட்டு தான் இருக்கும். மதச்சார்பற்ற நாடாக தான் இருக்குது. அதே மாதிரி கான்செப்டா நாங்கள் இருக்கிறோம். பாகிஸ்தான் மாதிரி சின்ன நம்பரில் இருப்பாங்க. அந்த மனநிலை உள்ளவர்கள் இங்கே நாங்கள் இல்லைங்கும் பொழுது எங்களை நீங்கள் பார்க்குறீங்க, நாங்கள் என்ன மாதிரி நடந்துகிட்டு இருக்கிறோம்னு சொல்லி. இதுவே தான் இருக்குமே ஆனால் எவ்வளவு அதிகமானால் நாங்கள் வந்து மதச்சார்பின்மையை வந்து காப்பாற்றுவோம், கடைப்பிடிப்போம்.
சகோதரத்துவத்தை காப்பாற்றுவீங்க.
ஆமாம், அவங்க சொன்னோம்ல, அது உங்கள் மார்க்கம் உங்களுக்கு, எங்கள் மார்க்கம் எங்களுக்குன்னு. எங்கள் குரான்ல அது இருக்கும் பொழுது அவன் மார்க்கம் அவனுக்குன்னு அந்த உரிமையை கொடுக்கணும்ல. நீ ஐம்பது பேர் இருந்தால் தான் உனக்கு, பத்து பேர் இருந்தால் இல்லைன்னா அது எப்படி? உன் மார்க்கம் உனக்குங்கிற ஒரு சிங்கிள் ஒரு மனுஷனாக இருந்தாலும் சரிதான், உன் மார்க்கம் உனக்கு என் மார்க்கம் எனக்குன்னு எங்கள் குரான்ல சொல்லி இருக்கும் பொழுது அடுத்தவனுக்கு அந்த உரிமையை நாங்கள் எப்படி மறுப்போம்?
மறுக்க மாட்டோம். அவங்க த- தவறான ஒரு அச்சத்தை ஊட்டுறாங்க. அது இது கொஞ்சம் அறிவுபூர்வமான கேள்வியாக இருக்குது. நம்ம அறிவார்ந்த பதில் என்னன்னா, ஒரு காலத்திலும் இது மாறாது. எங்களுடைய குணாதிசயங்கள் வந்து இந்த விஷயத்தில் மாற்றம் அடையாது.